ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்புக்கு தேதி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை பள்ளிக்கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் மாதத்துடன் அனைத்து தேர்வுகளும் நடத்தி முடிக்கப்பட்டு தற்போது கோடை விடுமுறையை மாணவர்களும் பெற்றோர்களும் உள்ளூர்களிலும் வெளியூர்களிலும் கழித்து வருகின்றனர். சிலர் கல்விசார் வகுப்புகளிலும் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில்தான் பள்ளிகள் திறப்பு தேதியானது நெருங்கிவிட்ட நிலையில் எப்போது திறக்கப்படும் அப்படிங்கிற கொஸ்டினும் எழுந்திருக்கு. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மே மாதத்தில் கடும் வெயில் நிலவிய நிலையில் தற்போது ஆங்காங்கே மழையும் பெய்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறப்பு தேதியானது ஒத்திவைக்கப்படுமா அல்லது குறித்த நாளில் எழு திறக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கு தமிழக முதல்வர் தலைமையில் செயல்படும் வானிலை சிறப்பு மேலாண்மை குழு கொடுக்கப்படும் அறிக்கையிலேயே இந்த முடிவு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை பள்ளிகள் திறப்பு தேதியில் எந்த மாற்றமும் இல்லை, திட்டமிட்டபடியே திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.